லீவு தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொன்னானுவேன். ஒரு ஒரு வாரம் கேட்டு வந்தாச்சு. வந்ததும் தாயான பொண்ணு பத்ரகாளியுடைய கோயிலுக்கு வந்தாச்சு. வண்டியில் போடுமா? சாமிட்டு காசை போட்டியா? Very good. சாமி கும்பிடு மயில், சாமி கும்பிடுமா? இறங்கி சாமி கும்பிடு. சாமி சொல்லு, கூப்பிடு சாமியை கூப்பிடு. மரண கேமர் ஹாய். மயில் சாமியை கும்பிடுமா? ஐயா கும்பிடு, ஐயா கும்பிடு. ஐயா லிங்க துரை ஐயா வண்டியா தம்பி வணக்கம். கிஷோர் ஐயா வணக்கம் ஐயா. மயில் ஐயாவை கும்பிடு.
ஐயாம்மா
ஐயா முருகையா சொல்லு, முருகையா சொல்லு.
எங்க போறடா?
ஜெயபிரகாஷ் ஹாய். நல்லா இருக்கோம். மரண கேமர் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சோலார் விளாகர் ஹாய். பயணம்லாம் சிறப்பு தான். என்ன உனக்கு ஃபோன் அடிக்க முடியல, எனக்கு தெரியும் தானே உனக்கே, ஒரே பிஸி தான் போ. செல்லை ஒரு பக்கம் வச்சுட்டு மயிலை பார்க்கறது தான் பெரிய இதுக்கிடையில் நானே நினச்சிக்கிட்டேன், எப்பா ஒத்தையெல்லாம் அனுப்பிவிட்டா எப்படி ட்ராவல் பண்ணுவான் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவனை பார்த்துக்கிட்டே இருக்கு. ஜெயபிரகாஷ் கண்டிப்பாக குலசை வந்துடுவானே. வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி அல்லது வந்தேன்னா கண்டிப்பாக அன்னைக்கு ஒரு லைவ் போட்டுருவோம். அதனால தான் லிங்கத்துறை ஃபோன் அடிக்க முடியல ஐயா. அவனை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படியே கீழே இறக்கி விட சொல்லுதான், ஓடணும் ஓடணுங்கான். நம்ம தூக்கி வச்சாலும் கையில் இருக்க மாட்டேங்கான். அப்படியே அவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுலே நேரம் சரியாக போச்சா. வந்து சேர்ந்தாச்சு. வந்து வீட்டுக்கு வந்துட்டு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. சரி சரி சாயங்காலம் ஆயாச்சு, நேராக குளித்து சாமியை கும்பிட போவோம், கோயிலுக்கு போவோன்ட்டு கோயிலுக்கு வந்தாச்சியா. இனி நம்ம முத்துமாரியம்மன் கோயிலுக்கும் போகணும். வேறு என்ன விஷயங்கள்? வேறு தம்பி முத்துக்குமார் என்ன இனி ஒரே வீடியோ தான் இருக்கும் அப்படின்னா, சரி இனி ஒரே வீடியோ போடுதமோ இல்லையோ, ஒரு வீடியோவாவது போடுவோமேன்னு லைவை போட்டு விட்டாச்சு. ஆமாம், வேறு என்ன வேறு என்ன விஷயங்கள்? மீண்டும் ஹாய் மயில், எங்கம்மா வந்திருக்கோம்? எங்கே வந்திருக்கோம்?
எங்க வந்திருக்கோம்?
கோயிலுக்கு சொல், சாமி பார்க்கன்னு சொல்லு, சாமி கும்பிட. எங்கேயா போகணும்? திருநீரா? திருநீர் எடுத்து சாப்பிடு.
கொடுத்தாச்சா? இது சுடலமாடன் பேச்சியம்மன்,
அங்க ஒரு சப்பரம் பாரு, அங்க ஒரு சப்பரம் பாரு, சப்பரம் வாங்க.
காலபைரவர்.
ஆ சரி, தண்ணி.
என்னம்மா வேணும்? தண்ணியா? சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்கம்மா. ஆ ஏறி வா, ஏறி வா மகிழ், ஏறி வா. ஐயா குட்டி, ஐயா குட்டி எங்கே ஓடுறாரு? மகிழ். ஆமாம் கிஷோர், பத்திரகாளி அம்மன் கோயில் தான். வாழையடி அருள்மிகு பத்ரகாளி அம்மன் திருக்கோவில். என்ன தேடுறாரு மயில்? என்னம்மா தேடுற? ஐயா புதையலா? என்ன புதையல் தேடுற மகிழ்? ஐயா குட்டி, ஐயா குட்டி அப்பாட்ட வாரியா?
மகிழ்
வா வா, அந்த பக்கம் போவோம், கோயிலை சுற்றி வருவோம்.
மகிழ்
வா வா. ஆ ஓடியா வா, இப்படி வருவோம், கோயிலை சுற்றி வருவோம். வா சாமி.
மெதுவா போகணும்.
ம் கூப்பிட்டுக்கிட்டே போ சாமின்னு. சாமி அப்படி வா, கோயிலை சுற்றி வா. மெல்ல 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 இப்படி வா, கோயிலை சுற்றி வா.
இங்க வா, இங்க பாரு.
இங்கே வா. ம் நம்ம போனால் வருவான்.
மெதுவா மெதுவா போடா. இங்க வா, இங்க பாரு
தண்ணி இருக்குது, தண்ணி வலிக்கிறாம.
மகிழ்.
சாமி சாமி இங்கே இருக்கு, மேலே இருக்காங்க பாரு சாமி. இருக்காங்களா சாமி? மயில் இப்படி வா, அப்பா கூட வா. ஆ அப்பா கூட வா, இப்படி போவோம்.
போயிட்டு வருவோம்.
ஐயா குட்டி இங்கே வாங்க, அப்பாட்ட வாங்க, மெல்ல வா. அதான் வெடிக்க கூடாதான் அவரை. ஆமாய்யா, ஒரே விளையாட்டு. ஏர்போர்ட்லேயும் இப்படி தான் இறக்கி விடணும், இறக்கி விடணும். அது வேறு, இது நம்ம கோயிலெல்லாம் இந்த அவ்வளோ சீக்கிரம் வழுக்காதா, பிரச்சனை இல்லை. அது ஏர்போர்ட்டுக்குள்ளே ஃபுல் அண்ட் ஃபுல்லு டைல்ஸு, வழுக்கி முன்னாடி விழுந்தா கூட கையை ஊனிடுறான், பின்னாடி விழுந்துச்சுன்னா டமார்னு தலையில் அடிக்கான். எப்போ ஒன்று போல் இருக்காதுல்ல. கை இருந்தாலும் கையில் வைக்க விட மாட்டான். இறக்கி விடுங்கணும் விடணுன்ட்டு எப்படி நெளிஞ்சிக்கிட்டு வருவான். மயில் அதெல்லாம் எடுக்கக்கூடாதும்மா, அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
பூ
இந்தா பூ பறிக்கியா, பூ பறித்து சாமி கொண்டு போ.
இதா இருக்கு பாரு, பூ இங்க இருக்கு, கீழ இருக்கு, கீழ இருக்கு.
இந்தா மயில், இந்தா பூ சாமி கொடு.
பூ பறி.
இந்தா சாமி கொடு, சாமிக்கு சாமி கொடுக்கணும்னா பூ சாமி கொடுக்கணும். சரியா? சரி சொல்லு. சரி,
எடு பூ எடு. அங்க எங்கடா பூடுற?
பூ இங்கே பாருமா, இங்கே இருக்கு பாரு.
இந்தா இருக்கு பாரு.
ம், பூ பறித்து சாமி கொண்டு போ.
பூ பறி.
சாமி கொடுக்கணுலாமா? இங்கே பாரு, பூ கலரும் சட்டை கலரும் ஒன்றா இருக்கே. என்ன இருக்குமா பூ? என்ன இருக்கு பாரு பூ. சொல்லு, என்னடா தேடுற? அங்கே போய் தான் பாரு. மயிலுக்கு வா, உங்களுக்கு பூச்சி வந்துடும், பூச்சி. இந்தா இந்தா வச்சுக்க, சாமி கொண்டு போவோம்.
பூச்சி கியாக்கும் வந்துரும். வா
வச்சுக்க, கையில் வச்சுக்க. ஆ, Muthukumar edits welcome back India அண்ணா. நன்றி தம்பி, நன்றி. ரொம்ப தம் நீங்கள் சொன்னீங்க இனிமே ஒரே வீடியோவாக இருக்குமேனு. இனிமே ஒரே வீடியோவோ இல்லையோ, ஒரு வீடியோவாவது வந்தேன்னு போட்டுருமேனு தான் ஊருக்கு வந்தாச்சுன்னு ஒரு தலைப்பு வச்சு போட்டாச்சு. ஆமாம், அம்பாள்கிட்ட வேண்டிக்கிடுறேன் நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு. இப்போ பேச்சியம்மன்ட்டே வேண்டிக்கிடுறேன். எப்படி பத்திரகாளிகிட்டே வேண்டிக்கிடுறேன். அனைத்து பரிவார தெய்வங்கள்ட்டையும் வேண்டிக்கிடுறேன். எப்படி? ஆமாம். வேற என்ன விஷயங்கள்? வேறு பூஜைக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாமி கும்பிட்டுட்டு இனிமே முத்துமாலையம்மன் தரிசனத்திற்கு போக வேண்டும். முதல்ல இங்கே தான் பூஜை நடக்கும். அதனால் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. என்ன மகிழ்? சரி, அப்போ பாய் சொல்லிருமாயா? ஆ, பாய் சொல்லிருமாயா? இரு இரு இப்போ. ஆ, எல்லாருக்கும் பாய் சொல்லு. நான் சாமி கும்பிட்டுட்டு இங்கே பாரு, திண்ணீரா திண்ணீர் பூசை முடிஞ்சோடனே வாங்குவோம்.
மகிழ் அங்க பாரு.
சரியா?
இப்போ ஓகே அண்ணா. சேர்மன் கோயில் போயிட்டு வந்தோம், இப்போ ஓகே தான், சந்தோஷம். இருந்தாலும் நம்ம வேண்டிக்கிடுவோம், கட்டாயமாக வேண்டிக்கிடுவோம். என்ன சரியா? சரி அப்போ ம மகிழ் எல்லாருக்கும் பாய் சொல்லுமா.
பாய் சொல்லு. டாடா.
டாட்டா. சரி அப்போ நாங்களும் டாட்டா.
மாட்டி ராகவி சித்தி பாரு.
ராகவி மகி சித்தி, ராகவி சித்தி வாங்க வருவோம், பர வருவோம்னு சொல்லு. என்ன அதுதான் நீங்கள் வாங்கன்னு சொல்லிடு. சரி அப்போ பாய். என்ன ரொட்டேஷன் ஆன்.
ரீடச்சா
பாய் சிவாண்ணா பாய், அக்கா குட்டி சிவாண்ணா பாய், எல்லாருக்கும் பாய். ரைட்டு, அடுத்தடுத்து கோயில்களுக்கு போகும்போது தம்பி சொன்ன மாதிரி அடுத்தடுத்து இனி இறை ஆமாம் இறைவனுடைய பேரருட் கருணையால் அடுத்தடுத்து வீடியோக்களை போட்டு இனிய தமிழ் மறுபடி பிக்கப் பண்ணி கொண்டு வருவானே.
லைவா போட்டுருவோம்.
ஆமாம் ஓகே.
அங்க பாரு.
எங்கள் ஐயா ஸ்ரீமன் வெங்கடேச பெருமாள் ஐயாவுடைய அருளால் இனிய தமிழ் விரைவில் ஹண்ட்ரட் கேயை தொடட்டும். ரைட்டு.